நாட்டில் மீண்டும் இனவாத அரசியலுக்கும் மத அடிப்படை வாதங்களுக்கும் இடமளிக்கப்பட மாட்டாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் அரசாங்கத்தின் கொள்கை பிரகடன உரையை நிகழ்த்தி அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மக்களுக்கு நாட்டின் நீதித்துறை மீது அவநம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. நீதித்துறை மீதான மக்களின் நம்பிக்கை கட்டியெழுப்பப்படும். இதற்காக யாரையும் பழிவாங்கும் எண்ணம் இல்லாமல் அனைவரும் சுதந்திரமாக செயற்படும் வகையில் நீதித்துறையில் மாற்றங்கள் ஏற்படுத்தப்படும். நாட்டில் யாரும் நீதிக்கும் மேன்மையானவர்களாக இருக்க மாட்டார்கள். நாட்டின் அரச சேவை தொடர்பாக மக்கள் அதிருப்தியில் உள்ளனர். தற்போதைய அரசாங்கமே அதிகப்படியான அரச சேவையாளர்களின் ஆதரவை பெற்ற அரசாங்கமாகும். அந்த வகையில் திருப்திகரமான அரச சேவை துறையை கட்டியெழுப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி கூறியுள்ளார். புதிய பொருளாதாரத்தை நோக்கி செல்ல வேண்டும். உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும். மேல் மாகாணம் மாத்திரமின்றி ஏனைய மாகாணங்களுக்கும் பொருளாதாரத்தை விஸ்தரப்படுத்த வேண்டும். பொருளாதாரத்தில் மக்களையும் பங்காளர்களாக மாற்ற வேண்டும். நாம் அனைவரும் ஒன்றிணைந்து நாட்டின் வளங்களையும் இணைத்துக் கொண்டு முன்னோக்கி செல்ல முடியும். சந்தை நடவடிக்கைகள் தொடர்பில் எமக்கு கொள்கைகள் காணப்படுகின்றன. தற்போது சந்தை ஏகாதிபத்தியத்தின் அடிப்படையிலேயே இடம்பெறுகின்றது. சந்தையில் ஏகாதிபத்தியம் காணப்படுவதன் காரணமாக மக்களின் வாழ்க்கை சுமை அதிகரித்துள்ளது. சந்தையில் சுதந்திர வர்த்தகம் பேணப்பட வேண்டும். எனினும் சில சந்தை துறைகளில் காணப்படும் கட்டுப்பாடுகள் போதுமானதாக உள்ளனவா என்பது தொடர்பில் அவதானம் செலுத்த வேண்டும். நிதி சந்தை சுதந்திரமாக செயற்பட்டால் எவ்வாறான பாதிப்புகள் ஏற்படும்? நிதி சந்தையில் அரசாங்கத்தின் பங்கும் காணப்பட வேண்டும். இதன்படி நாட்டின் சந்தையை அபிவிருத்தி செய்ய வேண்டும். எனவே போட்டித்தன்மை மிக்கதொரு சந்தை உருவாக்கப்படுமாயின் அது தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட மாட்டாது. மற்றுமொரு சந்தையான சுற்றுலாத்துறை தொடர்பிலும் விசேட அவதானம் செலுத்தப்படும். சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். இறுதியாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அதிக அளவிலான சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வந்திருந்தனர். அந்த அளவை நான்கு மில்லியனாக அதிகரிப்பதற்கு நாம் எதிர்பார்க்கின்றோம். அதேபோன்று தகவல் தொழில்நுட்பம் தொடர்பிலும் விசேட அவதானம் செலுத்த வேண்டும். தற்போது தகவல் தொழில்நுட்ப துறையில் பணியாற்றுபவர்களின் எண்ணிக்கையை இரண்டு லட்சமாக அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அத்துடன் எமக்கு சிறந்த கடல் வளம் காணப்படுகின்றது. அதனை பயன்படுத்தி இலங்கையை கடல்சார் வர்த்தக மையமாக மாற்ற வேண்டும். அதேபோன்று விவசாயிகள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்படும். சர்வதேச நாடுகளுடன் போட்டியிடக்கூடிய விவசாயிகள் இலங்கையில் உள்ளனர்.
அவர்களை கடனற்றவர்களாக மாற்ற வேண்டும். குறிப்பாக விதை ஆராய்ச்சி நிலையத்தை அபிவிருத்தியடைய செய்ய வேண்டும். மீண்டும் பலமானதொரு விவசாய சூழல் உருவாக்கப்பட வேண்டும். ஏற்றுமதி சந்தையை இலக்காக கொண்டு விவசாய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இதன் அடிப்படையிலேயே விவசாய நிவாரணம் இருபத்தையாயிரம் ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கடற்றொழில் இலங்கையின் பொருளாதாரத்தில் முக்கிய பங்காற்றுகின்றது. கடந்த காலங்களில் ஏற்பட்ட எரிபொருள் நெருக்கடியின் போது கடற்றொழிலாளர்கள் வெகுவாக பாதிப்படைந்தனர். எனவே கடற்றொழிலாளர்களை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். நீண்டகால பொருளாதார நடவடிக்கைகளின் கீழ் இலங்கையின் கனியவளம் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்படும். இலங்கையின் கனியவளத்துறையை நாட்டின் பொருளாதாரத்தை பலனளிக்கும் வகையில் மாற்ற வேண்டும். அரசாங்கத்தினால் மாத்திரம் தனித்து இந்த செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியாது. இதற்காக தனியார் துறையினரையும் இணைத்துக் கொள்ள வேண்டும். அதே நேரம் சர்வதேச சந்தையில் பங்காளராக இலங்கையை மாற்ற வேண்டும். இதற்காக தகவல் விஞ்ஞானத்துறையை புதிய யுகத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். இதேவேளை அஸ்வெசும கொடுப்பனவு உரிய அளவில் அதிகரிக்கப்படும். பாடசாலை உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்காக அரசாங்கத்தினால் நிவாரணம் வழங்கப்படும். அரச பணியாளர்களின் வேதனம் அதிகரிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.